ओ विघ्नविनायकमूर्ति की जय। नमः पार्वतीपतये। हर हर महादेवा। अपपाप्मानं भरणीर्भरन्तु तद्यमो राजा भगवान् विचष्टां लोकस्य राजा महतो महान् हि सुगन्नः पन्थामभयं कृणोतु। यस्मिन्नक्षत्रे यमयेति राजाः यस्मिन्नेनमभ्यषिञ्चन्त देवाः तदस्य चित्रगं हविषा यजाम। अपपाप्मानं भरणीर्भरन्तु। மகாலயபக்ஷ புண்ணிய காலத்தில் நாளைய தினம் மகாபரணி புண்ணியகாலம். மகாபரணி புண்ணியகாலம் என்றால் என்ன? நாளைய தினம் பரணி நட்சத்திரம் திருநாள். 27 நாட்களுக்கு ஒரு முறை பரணி நட்சத்திரம் வருகிறது. கார்த்திகை மாசத்திற்கு வரக்கூடிய பரணி நட்சத்திரத்திற்கு பரணி தீபம் என்று பெயர். அதுபோன்று மகாலய பட்சத்தில் வரக்கூடிய பரணி நட்சத்திரத்திற்கு மகாபரணி என்னும் பெயர். இந்த மகாபரணி புண்ணிய காலத்தில் நம் முன்னோர்களை நினைத்து பக்ஷீய மகாலய ஹிரண்யரூப ஸ்ராத்தமாகவோ அல்லது சகரன் மகாலய ஸ்ராத்தமாகவோ அல்லது மகாலய பார்வண ஸ்ராத்தமாகவோ செய்தால், பக்ஷீய மகாலய ஸ்ராத்தம்னா என்ன? 16 நாட்களும் ஒரு பட்சம் முழுவதும் அவர்களுக்கு தர்ப்பணாதிகள் செய்வது பக்ஷீய மகாலயம் என்று பெயர். சகரன் மகாலயம் என்றால் ஒரு நாள் ஹிரண்ய ஸ்ராத்தம் செய்து தர்ப்பணம் செய்வதற்கு சகரன் மகாலய ஸ்ராத்தம் என்று பெயர். மகாலய பார்வண ஸ்ராத்தம் என்றால் வருடா வருடம் நம் தாய் தந்தையர்கள் ஸ்ராத்த தினத்தன்று செய்வது ஹோமம் செய்து ஸ்ராத்தம் செய்பவர்க்கு பார்வண ஸ்ராத்தம் என்று பெயர். இந்த மகாலய பட்சத்தில் மகாபரணி நட்சத்திரத்தில் பக்ஷீய மகாலய ஸ்ராத்தமாகவோ அல்லது சகரன் மகாலய ஸ்ராத்தமாகவோ அல்லது மகாலய பக்ஷ பார்வண ஸ்ராத்தமாகவோ இந்த மகாபரணி நட்சத்திரத்தின் அன்று செய்தால் நம் முன்னோர்களுக்கு திருப்தி ஏற்படுகிறது.
மகாபரணிக்கும் நம் முன்னோர்களுக்கும் என்ன சம்பந்தம் என்றால், ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒவ்வொரு தேவதை உண்டு. கிருத்திகா நட்சத்திரம் என்றால் அக்னி தேவதை, ரோஹிணி நட்சத்திரம் என்றால் பிரஜாபதி தேவதை, மிருகசீரிஷ நட்சத்திரம் என்றால் சோமன் தேவதை, ஆர்திரா நட்சத்திரம் என்றால் ஸ்ரீருத்ரன் தேவதை. இது போன்று பரணி நட்சத்திரத்திற்குண்டான தேவதை யமதர்மராஜன். ஆதலால் தான் வேதத்தில் யஸ்மின் நக்ஷத்ரே யமயேதி ராஜாஹ, யமதர்மராஜனை தேவதையாக உடையக்கூடிய நட்சத்திரம் நாளைய நட்சத்திரம் பரணி நட்சத்திரம். யமதர்மராஜன் தேவதையாக உடையக்கூடிய நட்சத்திரத்தில் பரணி நட்சத்திரத்தில் நம் முன்னோர்களுக்கு ஸ்ராத்தாதிகள் செய்தால் யமதர்மராஜன் திருப்தி அடைந்து நம் முன்னோர்களுக்கு உபசாரம் செய்கிறான். என்னுடைய தேவதையாக உடையக்கூடிய நட்சத்திரத்தில் தங்களுடைய சந்ததியினர் ஸ்ராத்தாதிகளை செய்து என்னை திருப்திப்படுத்தி இருக்கிறார், தங்களுக்கு என்ன வேண்டும் என்று கேளுங்கள் அப்படின்னு யமதர்மராஜ சதஸில் இதெல்லாம் நடக்கிறது அப்படின்னு சொல்றது சாஸ்திரங்கள்லாம். பரணி நட்சத்திரம் ஒவ்வொன்றுத்துக்கும் வரும். இதில் மகாபரணி அப்படிங்கிறதுக்கு காரணம் என்னன்னா, மகாலய பட்சத்தில் வரக்கூடிய பரணி நட்சத்திரமாகையால் மகாபரணி என்றும் பெயர். இந்த மகாபரணிக்கு இன்னொரு விசேஷமும் உண்டு. இந்த மகாபரணி நட்சத்திரத்தில் ஸ்ராத்தாதிகளை செய்தால் நம் முன்னோர்கள் திருப்தி அடைகிறார்கள் மட்டுமல்லாமல், யமதர்மராஜன் பிரீதி அடைகிறான் என்று மட்டுமல்லாமல், எந்த கிரகத்தில் ஸ்ராத்தாதிகள் செய்யப்படுகிறதோ அந்த கிரகத்தில் யமபயம் நீங்குகிறது. மிருத்யு பயம் இருக்கு பாருங்கோ, அது ரொம்ப அந்த பயம் வந்துருத்துனா அப்புறம் வாழ்க்கையில நம்ம வாழ்நாளில் எண்ணி தான் பார்க்கலாம். மிருத்யு பயம் மாத்திரம் வரவே கூடாது யாருக்குமே. அந்த மிருத்யு பயம் வந்துருத்துனா அப்புறம் கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் ஆயிடும். அதனால மிருத்யு பயம் நீங்கிறது இந்த மகாபரணி புண்ணிய காலத்துல பண்ணக்கூடிய ஸ்ராத்தம் அப்படிங்கிறதுனால நம் முன்னோர்களை நினைத்து இந்த மகாலய பட்சத்தில் மகாபரணி அன்று ஸ்ராத்தம் செய்தால் விசேஷமே தவிர மகாபரணி அன்று மட்டும்தான் செய்ய வேண்டும் என்பது கிடையாது. ஏன்னா 16 நாட்கள் நமக்கு இந்த மகாலய பட்சம் நமக்கு கொடுத்துருக்கா. அப்பாவுடைய திதியில தான் பண்ணுவேன், அம்மாவோட திதியில தான் பண்ணுவேங்கிறது கிடையாது. 16 நாட்கள்ல என்னைக்கு நமக்கு சௌகரியப்படுறதோ அன்னைக்கு நீ பார்வணமாவோ ஹிரண்ய ரூபமாவோ ஸ்ராத்தம் பண்ணு அப்படின்னு தான் சொல்றது. இவ்வளோ விஸ்தாரமா நம் மகரிஷிகள் நமக்கு வகுத்து கொடுத்ததுனாலேயோ அப்படி இருந்துமே சில பேருக்கு பண்ண முடியல. மகாலய பட்சம் நான் கான்ஃபரன்ஸ்க்கு வெளிநாட்டுக்கு போயிட்டேன், பண்ண முடியல, அப்புறம் எப்போ பண்ணலான்னு சில பேர் ஃபோன் பண்ணி கேட்குறா. மகாலய பட்சம் பண்ண முடியலன்னா எப்போ பண்ணணும்னு கேட்குறா. 16 நாட்கள் அவகாசம் கொடுத்தே பண்ண முடியாதவர்களுக்கு மகாபரணி மட்டும்தான் நீங்கள் சிராத்தம் செய்ய வேண்டும், மத்தியாஷ்டமி மட்டும்தான் நீங்கள் சிராத்தம் செய்ய வேண்டும்னா இன்னைக்கு எத்தனை நேரத்தில் சிராத்தங்கள் நடக்கும்? சிராத்தமே நின்று போயிடுமே. அது மாதிரி பண்ணக்கூடாதுங்கிறதுனால தான் நம்மளுடைய மகரிஷிகள் 16 நாட்களும் செய்வது உத்தமம். அதுலேயும் இந்த மகாபரணியில பண்றது ரொம்ப உத்தமம். அதிகஸ்ய அதிகம்பலம் அப்படிங்கிறதுனால கிரகஸ்தர்கள் அனைவரும் மகாபரணி நட்சத்திர புண்ணிய காலத்தில் முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய ஸ்ராத்தாதிகளை செய்து முன்னோர்களை திருப்திப்படுத்தி வைத்து யமதர்மராஜனை திருப்திப்படுத்தி வைத்து யமபயம் நீங்கி எல்லோரும் யமதர்மராஜனுடைய அனுகிரகத்தால் பூர்ண ஆயுஸ் ஏற்பட்டு பூர்ண ஆரோக்கியம் ஏற்பட்டு சகலவித சௌபாகியையும் அடைய வேண்டும் என்றும் நானும் அம்பாளை பிரார்த்தனை செய்கிறேன். நம பார்வதி பதயே. ஹர ஹர மகாதேவா. ஆதிபராசக்தி மாதா கி ஜெய்.